வணக்கம். இன்றைக்கி வெறும் பத்து ரூபா பாக்கெட்டில் ஒரு சூப்பரான குல்பி ஐஸ் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஆல்ரெடி பண்ணியாச்சு, ஓகேங்களா? ஒரு பத்து ரூபா பாக்கெட் முந்திரி நல்லா மாவு மாதிரி அரைச்சிட்டு அதில் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி நல்லா திக்காக வர மட்டும் அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஜஸ்ட் லைக் நான் ட்ரை பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா சும்மா திக்காக ஆகணும், வந்துடும். இதில் அப்படியே ஏலக்காய் ஆட் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதை நல்லா திக்காக பண்ணி பண்ணி சூப்பராக பாருங்கள், இந்த பதத்துக்கு கொண்டு வந்துட்டோம். ஓகே, ஸோ இதை வந்து நம்ம அப்படியே கிளாஸில் ஊற்ற போகிறோம். ஓகே, மெயினாக இந்த ஐஸ்கிரீம் செய்கிறதே வந்து கிளான்சி கோசம் தான். இந்த கிளாஸில் வந்து நம்ம வந்து போட்டுக்கிறோம். இது எல்லாத்தையும் எடுத்து இந்த கிளாஸில் ஃபுல்லாக போட்டுட்டு அப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு எங்ககிட்ட குச்சி கிடைக்கல, அதனால இதே நாங்கள் சொருவிக்கலான் இருக்கோம். ஸோ பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருந்தது. அதனால் கொஞ்சம் வாட்ரு இது பண்ணிவிட்டு அதை நாங்கள் நல்லா அப்படியே சுரண்டி எடுத்துக்கிட்டோம். நல்லா அப்படியே சுரண்டி எடுத்துகிட்டு இல்லை ஃபில்லப் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நம்ம அழகாக ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி நம்ம வந்து ஃப்ரீசரில் வந்து வைக்க போகிறோம். ஃப்ரீசர் ஆல்ரெடி எம்டியாக தான் இருக்குது, ஓகேவா? ஸோ இது எப்படி இருக்க போகுதுன்னு எங்களுக்கே தெரியல. ஸோ நம்ம எடுத்தோடனையும் இது என்ன கண்டிஷன் ஆச்சுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடுறோம். ஓகே, இப்போ நம்ம அந்த ரெடி பண்ண ஐஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது திறந்தாச்சு. ஸோ உள்ளே இருக்குது. ஓகே, கமான், ஏய் ரெடி ஆயிடுச்சு. வா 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 வா, பாருங்க சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ஓகே, ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்படா அப்படியே என்ன எதுவும் பண்ணாத, வாங்க ஓப்பன் பண்ண போகிறேன். இதை எடுக்க இதை காட்டுங்க. ஐயோ, ரொம்ப கொடுமையான ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, ஜோலி ட்ரை.
நக்கி பார்த்துட்டு
வாவ் வா, அமேசிங் அமேசிங்காக இருக்கு.
நக்கி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம் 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 இங்கே பாரு.
ஐயோ, கேமரா நல்லா பதியும்.
ம் பண்ணு பண்ணு, கீழே போட்டுறாத. ம்
ஒன்று எத்தனை ஐஸா?
ஒன்று தான் டேசி.
ஒய்யா ஒன்று கீழே போட்டு.
ஏய் காட்டு, டேஸ்ட் பண்ணி பாரு. பாரு, இப்படி பாரு. ம் சொல்லு, எப்படி இருக்கு?
ம்.
ஆ சாரவ சாரவ கொடு.
செம்மையா இருக்குடா.
நான் செஞ்சது நல்லா சாப்பிடு. ஆ
என்ன போட்டு பாதாமா?
பா முந்திரி. ஆ அம்மா கிட்ட அம்மா கிட்ட கொடு.
ஏய், நல்லா இருக்கு.
ஆ போதும், காட்டு காட்டு, தள்ளு தள்ளு.
ஆமா.
ஓகே, ஐஸு கிளான்ஸ் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? மூஞ்சி அப்படியே காட்டு, எப்படி இருக்கு? எப்படி இருக்கு சொல்லுங்க, எப்படி இருக்கு?
சூப்பர்.
சூப்பராக இருக்கா? ஓகே, அம்மாக்கு அம்மா கொடு.